10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பெரம்பூர் ரயில் நிலையம் அருகே ரயில் தண்டவாளத்தில் 1.5 அடி நீள இரும்பு துண்டு கிடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேஷ், மேற்கு வங்க மாநிலங்களில் ரயில்கள் தடம் புரண்டு அடிக்கடி விபத்து நடந்து வருவது தொடர் கதையாகி வருகிறது. இந்நிலையில் பட்டாபிராம் மிலிட்டரி சைடிங்கிலிருந்து சென்னை சென்ட்ரல் நோக்கி மின்சார ரயில் வந்து கொண்டிருந்தது. இந்த ரயில் அதிகாலை 4:22 மணிக்கு பெரம்பூர் கேரேஜ் ஒர்க்ஸ் நிலையத்தை கடந்து வந்தபோது தண்டவாளத்தில் 1.5 அடி நீளம் கொண்ட ஒரு இரும்பு துண்டு இருப்பதை ரயில் ஓட்டுநர் பார்த்தார். உடனடியாக ரயிலை நிறுத்த முடியாது என்பதால் லேசான வேகத்தில் இயக்கினார். ரயில் ஏறியதில் இரும்பு துண்டு இரண்டாக உடைந்தது. தொடர்ந்து சிறிது தூரத்தில் ரயிலை நிறுத்தி ரயில்வே உயரதிகாரிகளுக்கும் பெரம்பூர் ரயில்வே போலீசாருக்கும் ஓட்டுநர் தகவல் கொடுத்தார். ரயில் ஓட்டுநரின் இந்த துரித நடவடிக்கையால் பெரும் விபத்து தடுக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ரயில்வே போலீசார் இரும்பு துண்டை கைப்பற்றி இது தொடர்பாக ரயில் ஓட்டுநரிடம் விவரங்களை கேட்டறிந்தனர். பெரம்பூர் ரயில்வே காவல் ஆய்வாளர் தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து தண்டவாளத்தில் இரும்பு துண்டு வைத்து ரயிலை கவிழ்க்க சதி திட்டத்தில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் ரயில் பயணிகளிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.